அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ கிளிப் மூலமாக பெருந்தோட்ட பாடசாலைகளுக்குரிய உதவி ஆசிரியர் விண்ணப்ப படிவங்களை நிகழ்நிலை மூலமாக சப்மிட் செய்த செய்து கொடுப்பனவுகளை மேற்கொண்ட பின்பு P D F application P D F ஃபைல்களை எவ்வாறு டவுன்லோட் செய்து கொள்வது என்பது தொடர்பாக பார்ப்போம். இந்த நிகழ்நிலை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கின்ற செயற்பாடு நீங்கள் பிடிஎஃப்பை டவுன்லோட் செய்வதன் மூலமும் அதனை ஒரு அதனை ஒரு ஹார்ட் காப்பியாக பிரிண்ட் எடுத்துக் கொள்வதிலும் நிறைவுக்கு வருதல் வேண்டும். நீங்கள் ஆன்லைன் மூலமாக பேமெண்ட் செய்து அந்த அதற்குரிய பிடிஎஃப் கோவையை நீங்கள் நிச்சயமாக டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் கம்யூனிகேஷன் ஒன்றுக்கு போய் இந்த செயற்பாட்டை மேற்கொண்டாலும் அவர்களுக்கு இது சம்பந்தமாக நீங்கள் கூறி அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் செய்து உங்களுக்குரிய சாஃப்ட் காப்பி ஒன்றையும் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு எடுத்துக்கொள்வதோடு அதில் ஒரு ஹார்ட் காப்பியையும் எடுத்து கவனமாக வைத்திருப்பது அவசியமாகிறது. அந்த வகையில் நான் உங்களுக்கு அநேக மாணவர்கள், அதாவது என்னிடம் பல சந்தேகங்களை கேட்ட அனைவரும் தங்களுடைய திறன் பேசிகளை பாவித்தே இந்த செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷனை பூரணப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே நான் உங்களுடைய திறன் பேசியை பாவித்து எவ்வாறு இந்த பிடிஎஃப் கோவையை டவுன்லோட் செய்து கொள்வது என்பதை பார்ப்போம். அந்த வகையில் உங்களுடைய திறன் பேசியில் நீங்கள் உங்களுடைய வெப் பிரவுசரை ஓபன் செய்து கொண்டு அதில் நான் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் கூறியிருக்கின்ற W W W dot do e nets dot L K என்ற வெப்சைட், அதாவது பரீட்சை திணைக்களத்தினுடைய வெப்சைட்டினுள் பிரவேசிக்க வேண்டும். அவ்வாறு பிரவேசிக்கின்ற போது நீங்கள் ஏற்கனவே நிகழ்நிலை விண்ணப்பத்தை பூரணப்படுத்துவதற்காக உள்நுழைந்த அதே ஆன்லைன் அப்ளிகேஷன் என்கின்ற அந்த லிங்கினூடாக உள்நுழைந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன்களை பூரணப்படுத்துகின்ற போது அப்ளை ஃபார் எக்ஸாம்ஸ் என்ற லிங்கினூடாக உள்நுழைந்திருப்பீர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் என்ற இந்த சிவப்பு நிற லிங்கினூடாக உள்நுழைதல் வேண்டும். அவ்வாறு உள்நுழையும் போது உங்களுக்கு என்டர் ரெஃபரன்ஸ் நம்பர் என்ற ஒரு பாக்ஸ் தென்படும். அதன் மேல் கிளிக் செய்கின்ற போது உங்களுக்கு தட்டச்சு செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். அதில் நீங்கள் உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பரை உள்ளீடு செய்ய வேண்டும். நீங்கள் அதில் ரெஃபரன்ஸ் நம்பரை ரெஃபரன்ஸ் இலக்கத்தை உள்ளீடு செய்ய வேண்டும். எனக்கு கிடைத்த ஒரு ரெஃபரன்ஸ் இலக்கத்தை கொண்டே நான் இந்த பிரசன்டேஷனை மேற்கொள்கின்றேன். அந்த வகையில் நாங்கள் அந்த தரப்பட்ட இடத்தில் உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ரெஃபரன்ஸ் இலக்கத்தை தட்டச்சு செய்ய வேண்டும். அந்த ரெஃபரன்ஸ் இலக்கம் பொதுவாக ஆங்கில எழுத்துக்களோடு, அதாவது இலக்கங்களோடு கம் மிக்ஸ் பண்ணப்பட்ட ஒரு வடிவில் காணப்படும். எனவே நீங்கள் அதனை அந்த இடத்தில் தட்டச்சு செய்து ப்ரொசீட் என்பதை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்குகின்ற போது உங்களுக்கு இவ்வாறு டவுன்லோட் my application என்கின்ற அந்த பகுதி காட்சிப்படுத்தப்படும். நீங்கள் அதில் அந்த டவுன்லோட் my application என்பதின் மீது கிளிக் செய்ய வேண்டும். அவ்வாறு கிளிக் செய்கின்ற போது இவ்வாறான ஒரு பகுதி, அதாவது டவுன்லோட் ஃபைல் அகைன், அதில் நீங்கள் எதுவுமே மாற்றங்கள் செய்யாமல் நீங்கள் டவுன்லோட் என்பதை டவுன்லோட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அவ்வாறு கிளிக் செய்கின்ற போது அந்த கோவை உங்களுடைய மொபைல் போனில் டவுன்லோட் ஃபோல்டருக்கு டவுன்லோட் ஆகுவதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது உங்களுடைய மொபைல் போனில் டவுன்லோட் என்ற டவுன்லோட் என்ற அந்த இடத்தில் நீங்கள் அது டவுன்லோட் ஆகி இருப்பதை நீங்கள் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறாக நீங்கள் இந்த விண்ணப்பத்தை மிக இலகுவாக டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். அதாவது மீண்டும் சொல்கின்றேன், உங்களுக்கு கிடைக்கின்ற ரெஃபரன்ஸ் இலக்கத்தை, அதாவது பணம் செலுத்திய பின்பு உங்கள் உங்களுடைய ரெஃபரன்ஸ் இலக்கத்தை உள்ளீடு செய்வதற்காக நீங்கள் W W W dot do e nets dot L K என்ற வெப்சைட் குள் நுழைந்து, அதாவது பரீட்சை திணைக்களத்தினுடைய வெப்சைட்டுக்குள் நுழைந்து கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட் என்பதை கிளிக் செய்வதன் மூலமாக இந்த ரெஃபரன்ஸ் இலக்கத்தை நீங்கள் வழங்கி உங்களுடைய கோவையை டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவேனும் தகவலை வழங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். இதில் இது இந்த விடயங்களில் உங்களுக்கு மேலும் சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் எனது வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி.